மிக ஒரு கோபமான காணொளியாகத்தான் இருக்கும். நீங்கள் கட்டாயம் கேட்க வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துங்கள் அதிகப்படுத்துங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் உலகம் முழுக்க. இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை மனிதர்களுக்கு அதிகப்படுத்துங்கள் என்றால் ஏன் நோய் எதிர்ப்பு சக்தி மனிதர்களுக்கு குறைந்தது? அதற்கு யார் காரணம்? அதற்கான பின்புலம் என்ன? ஏன் மனித இனத்திற்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து கொண்டே போகிறது? ஒரு சாதாரண வைரஸ் கூட மிகப்பெரிய வைரஸாக நமது உடலுக்குள் சென்று மனித இனத்தையே அழிக்கும் அளவிற்கு நமது நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கு காரணம் என்ன என்பதையும் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் தவம். நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற வேண்டும் என்பது நமது சிந்தனை. இந்த W H O இதற்கு ஒரு நாம் வேண்டுகோள் விடுக்க வேண்டும். மனிதனிடம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துங்கள், அப்போதான் இந்த வைரஸை கொண்டொழிக்க முடியும் என்று சொல்லும் நீங்கள் மனிதனுக்கு ஏன் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தது என்று ஏன் எந்த ஒரு ஆராய்ச்சிகளும் நீங்கள் நடத்தவில்லை? அதற்கான முன்னேற்பாடுகளை உலக மக்களுக்கு எந்த வழிமுறைகளையும் நீங்கள் சொல்லவில்லை. உலகத்தில் மனிதர்களின் நோய் எதிர்ப்பு சக்தியை அழித்து கொண்டிருப்பது நாம் உண்ணுகின்ற உணவுப் பொருள், அவற்றை உற்பத்தி செய்யும் போது பயன்படுத்தக்கூடிய ரசாயன உரங்கள், இவைதான் இன்றைய காலகட்டங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை குறைத்து விட்டது, குறைத்து கொண்டும் இருக்கிறது. இது ஒரு திட்டமிட்ட சதி என்று கூட சொல்லலாம். நோய்க்கு மருந்தும் நோ வைரசுக்கு தடுப்பூசியும் கண்டுபிடிப்பதற்காக முனைப்பு காட்டும் அனைத்து துறைகளும் ஏன் மனிதனை இந்த வைரஸ் தாக்கி கொள்ளுகிறது, அவனுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கு காரணம் என்ன என்பதற்கான வெளிப்படையான உண்மைகளை அனைவருக்கும் தெரியும். பாமர ஏழைகளுக்கும் அதை பற்றி விழிப்புணர்வற்றவர்களுக்கும் வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த உலகத்தில் மருத்துவத்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர்கள், இந்த உலகத்தின் மருத்துவத்தை கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன், இவற்றிற்கு அனைவருக்கும் தெரியும். இருப்பினும் இந்த உலகத்தில் அவற்றையெல்லாம் கட்டுப்படுத்த முடியவில்லை. அந்த பொருள் என்னென்ன, அந்த உணவுப் பொருட்களை உலகம் முழுக்க பரவி கிடக்கிறது, அவற்றை மனிதர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் கண்ணை மூடிக்கொண்டு இந்த W H O பார்த்து கொண்டிருக்கிறது. அதற்கான உணவுப் பொருளை பற்றியும் அவை எவ்வாறு நமது உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை குறைத்து விடுகிறது என்பதை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். இவற்றையெல்லாம் நான் சொல்லக்கூடிய இந்த உணவுப் பொருட்களை எல்லாம் தடை செய்யாமல் மனிதர்கள் கொண்டு போய் சேர்த்தால் வியாபாரத்திற்காக, வியாபார முறைக்காக இனி வரும் காலங்களில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வைரஸ் கூட மனிதனை அழித்துவிடும். முதலில் சீனி, ஒயிட் சுகர், இவற்றில் ஐம்பத்தி ஐந்து கெமிக்கல் பயன்படுத்தப்படுகிறது. ஒரு கிலோ வெல்லம் அவை பதினைந்து கிலோ ஒயிட் சுகர் வெள்ளை சீனியாக மாற்றப்படுகிறது. அவ்வளவு கெமிக்கல் இருக்கிறது. இது இவற்றிற்கு இந்த வெள்ளை சீனிக்கு சித்த மருத்துவத்தில் வைட்டமின் திருடன் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். நமது உடலில் உள்ள, நீங்கள் சித்த மருத்துவரை போய் கேளுங்கள், சொல்லுவார்கள், இந்த வெள்ளை சீனி நமது உடலில் உள்ள வைட்டமின்ஸ் அனைத்தையும் திருடி விடுகிறது. அதாவது வைட்டமின்ஸ் அனைத்தையும் எடுத்துவிட்டு நமது உடலில் ஒரு சக்கையை போல் மாற்றி விடுகிறது. அப்பேற்பட்ட சுகரை ஏன் இன்னும் தடை செய்யவில்லை? இது இந்த உலக விஞ்ஞானிகளுக்கும் உலகத்தை மருத்துவத்தை தீர்மானிக்கும் W H O World Health ஆர்கனைசேஷனுக்கு தெரியாதா? தெரியும். அப்படி இருந்தும் ஏன் இவற்றை தடுக்கவில்லை? சீனி மட்டுமல்ல, சீனி பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களும் இன்று அதிகமாகிவிட்டது. நீங்கள் ஒரு ஸ்வீட் கடை இனிப்பகத்திற்கு போனீங்க என்றால் அங்கு செய்யப்பட்டிருக்கும் அனைத்து இனிப்புகளும் வெள்ளை சீனியால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பிறகு எப்படி நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்? குறையத்தான் செய்யும். அதற்கு பிறகு மைதா. இந்த மைதாவினுடைய ப்ராசஸ் என்ன, அவற்றினுடைய மூலப்பொருள் என்ன என்பதையெல்லாம் ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பே நான் எனது சேனல்ல பதிவு பண்ணிட்டேன். நிறைய பேர் பார்த்து பாராட்டி கூட இருக்கிறார்கள். அவற்றையும் சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த மைதாவை பற்றி நிறைய பேர் பேசியிருக்கிறார்கள். மிக பிரபலமான கு சிவராமன் கூட பேசியிருக்கிறார். அதனால் நான் பேசுவது புதிதல்ல. நீங்கள் கூகுளில் போய் தேடலாம், நான் பேசுவது அனைத்தும் இருக்கும். யூடியூப்ல போய் தேடலாம், நான் பேசுவது அனைத்தும் இருக்கும். நான் பேசுவது முரண்பட்டோ பொய்யோ அல்லது ஒரு பேச்சினுடைய வேகத்திற்காகவோ எடுத்துக்கொள்ளப்பட்டதல்ல. அனைத்தும் வலைதளங்களிலும் சமூக வலைதளங்களிலும் யூடியூப்பில் பெரிய பெரிய சித்த மருத்துவர்கள் பேசியதுதான், புதிதாக ஒன்றுமல்ல. இரண்டாவது வருவோம், மைதா. இந்த மைதா உலகத்தில் உள்ள அனைவருக்கும் சர்க்கரை வியாதியை அதிகரிக்கிறது. சர்க்கரை நோயாளிகளை உற்பத்தி செய்கிறது இந்த மைதா. இந்த மைதாவை கொண்டு வந்ததே சர்க்கரை நோயாளிகளின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தத்தான் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். ஏனென்றால் இந்த இதனுடைய மூலப்பொருள் மைதாவுக்கென்று தனியாக ஒரு மூளைப்பொருளே இல்லை. அது நமது கோதுமை மாவு தயாரித்த பிறகு அந்த கோதுமையின் உமி, இப்ப எப்படி நெல் உமி சொல்றோம் இல்லையா, மாட்டுக்கு போடுறோம்ல, அது மாதிரி மாடுகளுக்கு கூட போட கூடாத தகுதியற்ற ஒரு மூலப்பொருள் தான். அந்த மூலப்பொருளை கோதுமையுடைய உமியை அதை அரைச்சிங்கன்னா பிரவுன் கலர்ல இருக்கும். அதை வெள்ளையாக்குவதற்காக இரண்டு பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. மிக ஆபத்தான கெமிக்கல். ஒன்று பென்சைன். பென்சைன் அப்படின்ற பொருள் சேர்க்கப்படுகிறது. மேலும் இந்த மைதாவில் இந்த மைதா உணவுகளை அதிகமாக விரும்பி சாப்பிடுகிறார்கள். மைதா என்றால் பரோட்டா மட்டும்தான் மைதா என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். பேக்கரி என்று சொல்லக்கூடிய அடுமனையில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் மைதாவால் தான் செய்யப்படுகிறது. பிரெட்டு, சிக்கன் பப்ஸு, என்னென்னமோ இருக்கு, கேக்கு வகைகள், அது இதுன்னு ஏகப்பட்டது. இந்த பேக்கரியில் கடைக்குள் நீங்கள் உள்ளே நுழைந்தீர்கள் என்றால் அங்கு செய்யக்கூடிய அனைத்தும் மைதாவால் செய்யப்படுகிறது. ஏன் இந்த மைதாவை இந்த உலக சில விஞ்ஞான நிறுவனங்களும் மக்களின் மீது அக்கறை உள்ள சில அரசுகளும் தடை செய்யவில்லை? இரண்டாவது கேள்வி.
இது இந்த மைதாவில் பென்சைனோடு சேர்த்து அலாக்சா என்ற ஒரு வேதிப்பொருளும் பயன்படுத்தப்படுகிறது. அந்த அலாக்சா என்ற வேதிப்பொருள் சுவையூட்டுவதற்கும் அந்த மாவை வெள்ளை வெள்ளேர்னு ஆக்குவதற்கும் அந்த அலாக்சா பயன்படுகிறது. அந்த அலாக்சா எவ்வளவு கேடு உடையது என்றால், இப்போ ஒரு ஒரு சுகருக்கு வந்து ஒரு டேப்லெட் தயாரிக்கிறாங்க, ஒரு மருந்து தயாரிக்கிறாங்கன்னா அதை முதல்ல என்ன பண்ணுவாங்க, விலங்குகளுக்கு கொடுத்து பரிசோதிப்பாங்க. அப்படி விலங்குகளுக்கு கொடுக்குறப்ப எலிகளுக்கு கொடுத்து பரிசோதிப்பாங்க. அந்த எலிகளை சர்க்கரை வியாதி நோயுள்ள எலிகளாக மாற்றணும். உலகத்தில் எந்த விலங்கினமுக்கும் சுகர் வராது. ஏன்னா மனுஷன் சாப்பிட்றதில்ல இந்த ரெண்டு விஷயம், மைதா சுகர், இவற்றை இரண்டையும் சாப்பிடாத உயிரினங்கள்ல இந்த விலங்குகள், விலங்குகளுக்கு சுகரே கிடையாது. அப்படிப்பட்ட எலிக்கு சுகரை ஏற்படுத்துவதற்காக இந்த அலாக்சா என்ற வேதிப்பொருளை இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. அந்த எலி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சர்க்கரை நோயாளியாக மாறிவிடும். சர்க்கரை நோயாளி எலியாக மாறிவிடும். பிறகு சுகர் பேஷண்டான அந்த எலிக்கு திரும்ப இந்த மருந்துகளையும் மாத்திரைகளையும் கொடுத்து குணமாகிவிட்டால் இந்த மருந்து சுகர் பேஷண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு எலியை சுகர் பேஷண்டாக மாற்றக்கூடிய அந்த அலாக்சா என்ற பொருள் தான் இந்த மைதாவில் இருக்கிறது. இவற்றை ஏன் இந்த உலகம், இந்த உலகத்தின் மீதும் மக்கள் மீதும் அக்கறை உள்ளவர்கள் ஏன் இவற்றை தடை செய்யவில்லை? அடுத்ததாக பார்த்தீர்கள் என்றால் பிராயலர். இது சத்து, ஊட்டச்சத்து, இது இவை இவைதான் வந்து மக்களுக்கு ஊட்டமளிக்கிறது என்று மலிவான விலைகளில் மலிவாக மிக குறைந்த நாட்களில் உற்பத்தி செய்யப்பட்டு அது வளர்க்கப்படுவதல்ல. பிராயலர் கோழிகள் வளர்க்கப்படுவதல்ல, உற்பத்தி செய்யப்படுகிறது. வளர்ப்பது என்பது வேறு, உற்பத்தி செய்வது என்பது வேறு. கிராமங்களில் ஆடு மாடு இவற்றையெல்லாம் வளர்க்கிறார்களே, அது வளர்ப்பு, இது உற்பத்தி. இந்த உற்பத்தி செய்து மிக குறைந்த நாட்களில், ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாட்களில் உற்பத்தி செய்து அதை மனிதர்களுக்கு கொடுத்து மனிதனிடம் எடுக்கக்கூடிய அனைத்து நோய் எதிர்ப்பு சக்தியும் குறைத்து விடுகிறது இந்த பிராய்லர் சிக்கன். அவற்றில் என்ன சேர்க்கப்படுகிறது என்றால் ஸ்டெராய்டு ஊசி. அந்த கோழிகள் மிக வேகமாக வளர்ந்து வரும்போதும் வேகமாக வளர்வதற்கும் அதனுடைய எடை கூடுவதற்கும் ஸ்டெராய்டு ஊசிகள் போடப்படுகிறது. இந்த ஸ்டெராய்டுன்னு ஒன்று தான் எனக்கு ஒரு ஞாபகத்துக்கு வருது, அதையும் சொல்லி ஆகணும், ஏன்னா மிஸ் பண்ணிவிடுவோம், கேளுங்க. இந்த கொரோனா நோயாளிகளை குணப்படுத்துவதற்கு இதுல பாருங்க என்ன பண்றாங்கன்ட்டு. கொரோனா நோய் நோயாளிகளை குணப்படுத்தி குணப்படுத்திய பிறகும் திரும்ப உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. காரணம், நாங்கள் நீங்கள் கொரோனா பேஷண்டாக இருக்கும்போது உங்களை உயிரை காப்பாற்றுவதற்காக நாங்கள் அதிகமாக ஸ்டெராய்டு, இந்த மாதிரியான ஆன்டி ஆக்சிடென்ட், இந்த மாதிரியான மாத்திரைகள் அதிகமாக நீங்கள் எடுத்து விட்டீர்கள். இந்த கொரா ஒரு ஒரு நோயை போக்குவதற்கு சிகிச்சை செய்தா சிகிச்சை செய்து அவர்களை உயிரை பிளக்க வைத்த பிறகு அந்த சிகிச்சையால் உங்களுக்கு kidney problem, heart problem, liver problem, இந்த எல்லா ப்ராப்ளமும் வந்துருச்சு. ஏன்னா நாங்கள் கொடுத்த ஊசி அப்படி, நாங்கள் கொடுத்த மாத்திரைகள் ரொம்ப ஹெவி ஹெவி டோஸு, அதனால் உங்களுக்கு உங்களுடைய உறுப்புக்கள் உள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான ஆர்கன்ஸ், ஹார்ட், லிவர், இப்படி எல்லாமே பழுதடைந்து விட்டது, இதற்கும் நீங்கள் மருத்துவம் பார்க்க வேண்டும் என்று அதற்கும் ரசாயனம் கலந்த மருந்துகளைத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இப்போதுக்கான நிதர்சனமான உண்மை. எனவே இப்படிப்பட்ட இந்த ஸ்டெராய்டு ஊசியை பற்றி சொல்லும்போது இந்த இதை சொல்ல வேண்டியாகிவிட்டது. இப்படி ஸ்டெராய்டு ஊசி கொடுக்க வேண்டாம், பிராயலரை அப்படி வளர்க்க வேண்டாம் என்று ஏன் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த W H O மற்றும் மக்களின் மீது ரொம்ப அக்கறை உள்ள அரசுகளும் ஏன் தடை செய்யவில்லை? அடுத்த ஒரு கேள்வி இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு என்ன சொல்லலாம், மனித இனத்திற்கே இழைக்கப்பட்ட, தெரிந்தும் இழைக்கப்பட்ட மிகப்பெரிய கொடுமை. இந்த இரண்டாம் உலகப் போரில் மிச்சமான ரசாயன பொருட்களை எல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக நாம் இயற்கையாக இயற்கை அனைத்து நாடுகளும் தான், இந்தியா மட்டுமல்ல, தமிழகம் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளும் விவசாயத்தை இயற்கை முறையில் பயிர் செய்து இயற்கையான சத்தான உணவு தானியங்களையும் பழங்களையும் காய்கறிகளையும் உற்பத்தி பண்ணி மக்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தது. ஆனால் சில முதலாளிகள் லாப நோக்கத்திற்காக இந்த இரண்டாம் உலகப் போரில் மிஞ்சி உள்ள ரசாயனங்களை எல்லாம் யூரியா, காம்ப்ளெக்ஸ் இப்படி பல உரங்களாக மாற்றி அவற்றை விவசாயிகளிடம் கொண்டு போய் சேர்த்து, நீங்கள் உரங்களை பயன்படுத்தினால்தான் உங்களுக்கு அதிக மகசூல் வரும் என்று ஒரு பொய்யான பரப்புரையை செய்து இன்றும் ரசாயனம் கலக்கப்பட்ட உரங்கள் மண்ணையும் மக்களையும் பாதித்து கொண்டிருக்கிறது. இது இந்த உலக மக்கள் மீது அக்கறை கொண்ட W H O மற்றும் அனைவருக்கும் தெரியாதா? ஏன் இவற்றை தடை செய்யவில்லை? இவைதான் முக்கியமாக ரசாயனம் கலக்கப்பட்ட உணவுகளால் தான் மக்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து கொண்டே வருகிறது. இது அனைவருக்கும் தெரிந்த உண்மை, அனைத்து ஆட்சியாளர்களுக்கும் தெரியும், இந்த உலகத்தில் உள்ள மிகப்பெரிய வல்லுநர்களுக்கும் தெரியும். ஆனால் இவற்றை தடை செய்ய முடியாது. அதற்கு மிகப்பெரிய வியாபார நோக்கம் பின்புலமாக இருக்கிறது. இப்போது மாம்பழத்தை பழுக்க வைப்பதற்கு கூட ரசாயனங்கள் பயன்படுத்தப்படுகிறது. அந்த ரசாயனம் மிக கேடு தருகிறது. இப்படி இந்த உலக மக்களுக்கு சுத்தமான ஆரோக்கியமான ஒரு உணவுகளை வழங்காத அரசுகளும் W H O நிறுவனமும் மக்களின் மீது அக்கறை கொள்ளுவது போல் நடித்து கொண்டிருக்கிறது. உண்மையாக மக்களின் மீது அக்கறை இருந்தால் இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் எப்போதோ தடை செய்திருக்க வேண்டும். வியாபார நோக்கத்திற்காகவும் மிகப்பெரிய பணக்கார முதலைகளுக்காகவும் நீங்கள் ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு உலக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் குற்றமாக வைக்கவில்லை. அப்படியான சிந்தனைகள் எழுகிறது. ஏன் இவ மக்களின் நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள மக்களை உருவாக்குவதை விட்டுவிட்டு சின்ன வைரஸ் வந்துவிட்டது, அதை மனிதர்களை கொல்லுகிறது என்று அதற்கான மருத்துவத்தை செய்கிறீர்கள். இப்படி அதிகமாக வைரஸ் வந்து கொண்டே இருக்கும், ஒவ்வொரு ஆண்டும் எங்களை தடுப்பூசி போட்டுக்கொண்டே இருக்க சொல்கிறீர்களா? எங்களுடைய இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தி எங்கே போனது?
அதை யார் திருடினார்கள்? எங்கேயும் போகவில்லை, சிலரால் திருடப்பட்டிருக்கிறது. இது தெரிந்தே மனித இனத்திற்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். எனவே இந்த இன்னும் இருக்கிறது, நிறைய இருக்கிறது. நாம் பயன்படுத்தக்கூடிய பனிக்கூழ் என்று சொல்லக்கூடிய ஐஸ்கிரீமில் கூட கெமிக்கல், சாக்லேட்டில் கூட கெமிக்கல், பாக்கெட் பண்ணி வரக்கூடிய எல்லா உணவுப் பொருட்களையும் கெமிக்கல் இருக்கிறது. எந்த உணவுப் பொருட்களையுமே ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்ற ஒரு கெமிக்கல் சேர்க்காமல் அவற்றை பேக் பண்ணவே முடியாது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் என்ற பொருளை, வேதிப்பொருளை சேர்த்தால்தான் அவற்றை பேக் பண்ணி நீண்ட நாட்கள், ஆறு மாதம் ஒரு வருடம் கெடாமல் பாதுகாக்க முடியும். ரெண்டாவது, ஆன்டி ஃபங்கஸ் அப்படின்ற வேதிப்பொருளை சேர்க்கவில்லை என்றால், சேர்க்காமல் நீங்கள் எந்த பொருளையும் பேக் பண்ணால், ஒரு ஊறுகாயா இருக்கட்டும், ஆறு மாதம் வரை இருக்குது என்றால் இந்த மூன்று பொருட்கள் கண்டிப்பாக வேதிப்பொருள் சேர்க்கப்படுகிறது. Anti oxidant, anti fungus. Anti fungus அந்த பொருளில் பூஞ்சை ஏற்படாமல் பார்த்துக் கொள்கிறது. நைட்ரசன் ஃபிளஷிங் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் சேர்க்கப்படுகிறது. இந்த நைட்ரசன் ஃபிளஷிங்ன்றது அதனுடைய மணம், குணம் இவையெல்லாம் மாறாமல் இருப்பதற்காக. இப்போ ஒரு உணவுப் பொருள் இருக்குன்னு வச்சுங்களேன், இப்போ ஒரு மேங்கோ ஜூஸ் இருக்குன்னா அதனுடைய அந்த மணமும் அந்த சுவையும் நீண்ட நாட்கள் மாறாமல் இருக்கிறதுக்காக நைட்ரஜன் ஃபிளஷிங். அவற்றில் பூஞ்சைகள் எல்லாம் ஏற்படாமல் இருப்பதற்காக ஆன்டி ஃபங்கஸ். இப்படி anti oxidant, anti fungus, nitrogen flushing இந்த மூணு வேதிப்பொருட்களையும் சேர்க்காமல் எந்த உணவுப் பொருளையும் பேக் பண்ண முடியாது. இவற்றையும் இந்த உலகத்தில் உள்ள W H O பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. W H O, World Health Organization, மக்களின் சாப்பிடக்கூடிய உணவின் மீது கவனம் செலுத்துங்கள், பிறகு நீங்கள் உலகத்தில் உள்ள மருத்துவத்தின் மீது கவனம் செலுத்தலாம். ஒரு நோயாளியை குணப்படுத்த வேண்டும் என்ற உங்களுடைய கொள்கை எங்களுக்கு தேவையில்லை. ஒரு நோயாளி உருகா உருவாகாமல் தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நீங்கள் தேவை. W H O நீங்கள் பணக்காரர்களுக்கும் மிகப்பெரிய முதலாளிகளுக்கும் பின்புலமாக இருப்பதை விட மக்களுக்கு நன்மையை செய்ய முன்வாருங்கள். உங்களது அமைப்பு பாராட்டுக்குரியதாக மக்களிடம் மதிக்கப்படும். மீண்டும் சொல்கிறேன், இவற்றையெல்லாம் எந்த நிறுவனங்களும் எந்த ஆட்சியாளர்களும் தடை பண்ண போவதில்லை. மக்களாகிய நாம் தான் நமது நோய் எதிர்ப்பு சக்தியை பாதுகாத்து யாரும் திருடாமல் நமது உடலுக்குள்ளேயே வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நான் சொல்லக்கூடிய அனைத்து பொருள்களையும் முற்றிலும் விட்டுவிடுங்கள். வீட்டில் சமைத்து சாப்பிடுங்கள். அவற்றிலும் ரசாயனம் இருக்கிறது. ஆனால் ஒரு ஐம்பது சதவீதம் ரசாயனத்தோடு நாம் வாழ்ந்து இறந்து விடுவோம். வெளியிலுள்ள உணவுப் பொருட்களை முற்றிலும் தவிர்ப்போம். ரசாயனம் கலக்காமல் எந்த உணவுப் பொருட்களும் கடைகளுக்கு வருவதும் இல்லை, விற்கப்படுவதும் இல்லை, நீண்ட நாட்கள் கெட்டு போகாமல் இருப்பதும் இல்லை.
எனவே உங்கள் மீதும் உங்கள் உடலின் மீதும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியின் மீதும் நீங்கள் தான் கவனம் செலுத்த வேண்டும். நாங்கள் உலக மக்கள் மீது அக்கறை கொண்டுள்ளோம் என்று சொல்லக்கூடிய டபிள்யூ ஹெச்ஓவை இயக்குவதும் அவற்றை பராமரிப்பதும் சில அரசுகளும் அரசு சார்ந்த பெரிய நிறுவனங்களும் வியாபார நோக்கமுடைய முதலாளிகளும் தான் என்பதை நாம் எண்ணத்தில் கொண்டு இயற்கையாக கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்களை சாப்பிட்டு நாம் இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருந்தால்தான் இனி வரும் காலங்களில் வரக்கூடிய ஒவ்வொரு வைரசுக்கும் நாம் எதிர்த்து போராட முடியும். இல்லை என்றால் ஆண்டுதோறும் புதிய வைரஸ்கள் வரும், ஆண்டுதோறும் நாம் தடுப்பூசியை போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். மனித இனத்தில் மருத்துவத்தை உலகம் முழுவதும் இலவசமாக அறிவிக்காவிட்டால் உலகத்தை கொண்டொழிப்பது இந்த மருத்துவமே என்பதே எனது திட்டவட்டமான கருத்து. நன்றி. இவற்றை நான் பேசிய சிலவை சிலரை புண்படுத்தியதாக இருந்தால், சில அதன் சார்ந்த துறைகளில் இருப்பவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டுமென்றால் உங் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ல உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். அதற்காக நான் பதிலளிக்க காத்திருக்கிறேன். நன்றி. நாம் அடுத்த ஒரு சிந்தனையில் சந்திப்போம். ஆரோக்கியமான மனிதர்களை உருவாக்குவோம். நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன்.